வணக்கம். கிறிஸ்து மதத்தில் தான் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு இருக்குது. ஏன் நம்ம திராவிடத்திலையும் இருக்குது. இது திராவிடத்துடைய புதிய ஏற்பாடு. ஏறு பிடிச்ச கையால பீரு பிடிக்க வச்சவரை, சோறு போட்ட பரம்பரைக்கு பீரு தந்த பரம்பரைய, கலவை வேலை செய்யறவனை கட்டிங் போட வச்சவரை, கூலி வேலை செய்யறவனை கோட்டர் குடிக்க வச்சவரை, தலைவலின்னா அனாஜின்னு, நம்ம தலைக்கே வலின்னா ரம்மு ஜின்னு, பாட்டு போட்டா தாளம் வரும், உங்க கடைக்கு வந்தா பெரிய மோளம் வரும். நம்ம கேப்டன் நடிச்சது சிம்மாசனம், உங்க கடைக்கு முன்னாடி எம்மாசனம். சாதிக்க நினைக்கிறவங்கள சாதியால பிரிச்சவரை, படிக்கிற பசங்களையும் குடிக்க வச்சு அனுப்பிச்சவரை, நீங்க வாழ வேணும் 100 யுகம், உங்களால வாழாது இந்த தமிழ் அகம். நன்றி, வணக்கம்.